சரில, இவ்வளவு நாள் ஊதாரியே செலவு பண்ண செலவு பண்ண எல்லாம் போட்டோம். வளகாப்பெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுல. ஒண்ணு வளகாப்பை அப்பா அம்மா வந்து வச்சுக்கிடுவா, என்ன நீ வைக்காண்டாம். சும்மா வளகாப்பு வளகாப்புன்னு வந்துட்டு சொல்லிட்டு இருக்காத. அப்புறம் உங்க ஆத்தா கூட வந்து சண்டை போடுவா. அப்படி வளகாப்பு வச்சு இதோட விடு. வயல அறுத்து முடிச்சாச்சுல, வைக்கெல்லாம் கெட்டியாச்சா கெட்டாம கிடக்கா? இது என்ன பண்ண? பூ மரம் கடலை போட போறியா, பருத்தி போட போறியா?
பருத்தி படவா கடலை போடவான்னு ஒரே யோசனையா இருக்கு. பருத்தி போட்டாலும் அதை அக்கணும் எடுக்கணும். காலையிலே போகணும் அக்கதுக்கு. யார் போறா? நான் தான் போனேன். எல்லாரையும் நான் தான் செய்யணும். வீட்டுல வேற பால் கறக்கணும். மாடு குட்டியை பத்திக்கணும், அங்கோட்டு சேர்க்கணும் இங்கோட்டு சேர்க்கணும், பொழுது சரியா போகும். கடலை போட்டா புடுங்கிறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது. ஊரு விட அலையணும், புடுங்க வரையலாம் புடுங்க வரையலன்னு. அதான் என்ன பண்ணணும் ஒரே யோசனையா இருக்கு.
ஏன்னா கடலை போட்டா ஒண்ணுக்கு ரெண்டு களை வெட்டணும், மண் அணைக்கணும், புடுங்கிறதுக்கு ஆள் தேடணும், அது ரொம்ப சிரமம்ல. பருத்தி போடல, பருத்தியில ஒரு வேலைப்பாடு இல்லல. நீ விடிய முன்னே அத்து கொண்டு போட்டேன்னா நானும் சின்னதா இருந்து எடுப்பேன், மாதிரி உங்க அப்பா கொஞ்சம் கொஞ்சம் எடுப்பாரு. நீ அத்து கொண்டு போட்டா போதும், பருத்தினா தாட்டு தாட்டா ஏத்தலாம், ஒரு ஆளையும் தேடாண்டா. ஆனா நீ பருத்தியே போடல.
ஏமா பஞ்சாக்கணும்னு லேசுப்பட்ட காரியம் நினைச்சிட்டு இருக்கியா? அது விடியதுக்கு முன்னே வய தலைமாட்டில போய் நிக்கணுமே. நான் சூரியன் உதிச்சு சுள்ளுன்னு வெயில் அந்த பிறகு போனா அது பூரா நொறுங்கி போயிருக்கும், குப்பையா இருக்கும், அக்கவும் முடியாது ஒண்ணும் முடியாது. குப்பையோட அத்து கொண்டு போட்டு இங்க பஞ்சு எடுக்கிறதாலே நான் அறுத்து அறுத்து உப்பு கொண்டா எனக்கு அது தேவையா? இப்ப பேசுறதுக்கு நல்லாதான் இருக்கும், செயலெல்லாம் ஒண்ணும் காணாது. ஆமா இவனுக்கு வேற சுவாலி இல்ல, அவன் பொண்டாட்டி இருந்து எடுக்க மாட்டான். என்ன எடுக்க வரதுல சண்டை போடுவான். குப்பையா அத்து கொண்டு போடலாம், எவன் இருந்து எடுக்கா அப்படின்னு யாரும் சண்டை கேடுவ நீ.
ஏல அப்ப என்ன பருவமழை செய்யணும்னு இருக்க? கிணத்துல தண்ணி கிடக்கு, வயல் இருக்கு, ரெண்டையும் சும்மா போட்டுட்டு இருக்க போறியால? நெல்லு தருவாய் பூரா வளகாப்புல செலவழிச்சாச்சு. மாதிரி சும்மா இருந்தா செலவுக்கு யார் பணம் தாரா? பால் ரூபாய் இந்த 2 மாசம் தான் மாடு பால் கறக்கும். மாதிரி சென்னைக்கு சத்தம் போட்டுரும். மாதிரி என்ன செய்ய போற? வீட்டுல சும்மா இருக்க போறியா நீ?
மாமா நம்ம வயலெல்லாம் சும்மா போடாண்டா, நம்ம உளுந்து விதைச்சு விட்டுருவோமா? உளுந்து அறுக்க மட்டும் தானே செய்யணும், களையெல்லாம் ஒண்ணு வெட்டாண்டம்ல, ஒரு மருந்து அடிச்சுட்டா எல்லாம் சரியாயிரும். நம்ம உளுந்து போடுவோம் மாமா. வாடியா மருமகள, ஒன்னதான் ஆளை காணும்னு தேடிக்கிட்டு இருந்தேன். இப்படி ஒரு புத்திமதி சொல்லதான் ஆள் இல்லாம எங்களுக்கு உளுந்து போட தெரியாம இருந்துச்சு போல. உளுந்து போட்டு எடுக்கணும் அவ்வளவு லேசுப்பட்ட காரியமா? உளுந்த விதைச்சா உடனே அறுத்தா வந்துருமா? அதை அறுத்து கட்டி அங்க ரோட்ல கொண்டு போட்டு அடிச்சு எடுத்து தூசியெல்லாம் படைச்சு எடுத்து அதை உளுந்தாக்கமுன்னா பாதி ஜீவன் போயிடும். இவன் லேசுப்பட்ட காரியம் நினைச்சிட்டு இருக்கா போல. உளுந்து போடாமா மாமா அப்படின்னு. அது எங்களுக்கு சொல்ல தெரியாத உளுந்து போடுன்னு.
இப்ப என் மருமக என்ன சொல்லிட்டா? அவளுக்கு தெரிஞ்சதா சொல்லியிருக்கா உளுந்து போடாம. அதுக்கு என்ன உளுந்து போடாம நக்கல் அடிக்க? இவளுக்கு எல்லாம் தெரியும்ல. இவளே ஒண்ணும் தெரியாம வந்தா அப்போ வீட்டுல இருந்து உடுத்தின துணியை கூட ஒழுங்கா துவைக்க தெரியாது. அதே பாதி நாள் நான் துவச்சு போட்டுருக்கேன். இவன் வாய்க்குள்ளேயே பேச வேண்டியதா வாய் சோறு பங்கு தெரியுதா? பாயாசம் மாதிரி கிட்டிப்பா சோத்த.
எப்ப நான் ஒரு யோசனை வச்சிருக்கேன், ஒரே ஆளை எதிர்பார்க்காண்ட சீனி கிழங்கு போகலாமான்னு இருக்கேன். சீனி கிழங்கு கொடியை வாங்கி ஊனி விட்டலாமான்னு பாக்கேன். வயலை உழுதுட்டு கோடெல்லாம் ஒதுக்கிட்டு ஒரு 2 ஆள் சம்பளத்துக்கு கூப்பிட்டு கொடியை ஊனி விட்டோம்னா பிறகு கொடியை பெறத்துக்கு மட்டும் வந்தா போதும் ஆளு மாதிரி புடுங்கு தனக்கு வந்தா போதும். இது பருத்தி கடலன்னு அப்படி இல்ல, ஆத்தாலைவா பொண்டாட்டியவான்னு தாங்க வேண்டியதா இருக்கு. அதனால ஒரே ஆளையும் தாங்காண்டா. கிழங்கு புடுங்கு தனக்கு புடுங்கி வயல்ல வச்சோன்னா வியாபாரி வயல்ல இருந்து வாங்கிட்டு போறோம். அது ஒரு கரைச்சல் இருக்கான்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கப்போ?
சரில, இது கூட நல்ல யோசனையா தான் இருக்கு. வயல்ல உள்ள வைக்கல அப்புறம் ஃபர்ஸ்ட் கெட்டிக்கா, கெட்டிட்டு வயல்ல ஒரு நனப்பு நினைச்சிட்டு அதுக்கப்புறம் உழுது போயிடு. அப்படின்னா பெரிய பெரிய கட்டியா இல்லாம இருக்கும். எல்லாம் முண்டை முண்டமா கட்டியா கிடக்கும். அது பொறி ஒதுக்க ஒண்ணும் சரி வராது பத்திக்கா. அப்புறம் தண்ணி பார்த்தாலும் கட்டி புறம் கரைஞ்சு ஓடிடும். அப்புறம் தண்ணியே நிக்காது, அங்கங்க உடஞ்சு கிடக்கும். அப்புறம் அடைக்கிறது ரொம்ப சிரமமா ஆயிப்போம். சரி, அப்ப ஆளுகளை பார்த்து டக்குன்னு வேலையை செய்ய பாரு. சும்மா வீட்டுல இருந்த கதை ஒப்பேராது. நீ யார் ஆயிட்டு நாங்களும் வீட்டுக்கு போய் அப்படி பார்க்கோம் பையன்.
சரில, அப்ப நாங்க வீட்டுக்கு போயிட்டு வரோம்ல, நீ கிணத்துல போய் உன் சோழியை பாரு. பாரு பையன் கிணத்துக்கு வாரேன் நானும் உங்க அப்பாவும்.
எங்க போறீங்களா இருந்தாலும் எஞ்சி ஓடுறதுல பின்னாடி உங்க அப்பா அத்தா பின்னாடி. செத்த நேரம் இருந்து பேசுனால ஒரு நாள் இருந்து ஒரு நேரம் பேசுறது கிடையாது. ஒண்ணு கிணத்துக்கு ஓட வேண்டியது, என்ன வீட்டுல இருந்து குப்பை அடிச்சு உறங்க வேண்டியது. பொண்டாட்டி நோத்தி வீட்டுல இருக்கானே, எப்பதான் என்ன பேசணும்னு தோணுமோ தெரியல.
எப்படி உவாண்ட இருந்து பேசிட்டு இருக்க நேரம் இதா பொழுது அடைஞ்சிட்டா அங்க வீட்டுல கிணத்துல கிடக்க மாட்டை வீட்டுக்கு பத்திட்டாருன்னு இங்க வந்து பேசியிருந்தா எவன் பத்திட்டாரு? உங்க அப்பனா பத்திட்டாரான். பேசலாம் பேசலாம், எல்லா வேலையும் முடிச்சுட்டு வர பையன் உட்காந்து பேசலாம். ஏன்னா கலெக்டருக்கா கையெழுத்து போட போறேன், மெதுவா உட்காந்து பேசலாம்.
சரி, இப்ப சோழி இருக்கு சோழி இருக்குன்னு ஓடுதியே, உன்னோட விஷயம் ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். இந்த வளகாப்புக்கு எங்க அப்பா அக்கா அக்கா தங்கச்சிலாம் எதுக்கு கூப்பிடல? இவ்வளவு ரூபாய் செலவழிச்சு வளகாப்பு வச்சிருக்கியா, அதெல்லாம் எதுக்கு கூப்பிடல? ஐயா வந்து சாப்பிட்ட உனக்கு செலவு அதிகமாயிருன்னு கூப்பிடலையா? நீ ஒரு மனுஷனா?
உனக்கு பதில் சொல்லிட்டு இருக்கலாம், எனக்கு நேரம் இல்லை. எனக்கு சுவாலி 1008 சுவாலி இருக்காது. வந்து நீ ஏன் செய்ய போற? வீட்டுல சும்மா தின்னுட்டு தின்னுட்டு இருக்கிறதுக்கு என்னத்தையாவது ஒண்ணு யோசிச்சுட்டே இருப்ப. அதுக்கு பழி நானா? நான் போறேன் ஏன் சுவாலியை பக்கம், நீ தனியா உட்காந்து பேசிட்டு இரு.
எதாவது தனியா பேசணுமா? தனியா பேசணுமா? தனியா எதுக்கு பேசணும்? நான் எதுக்கு தனியா பேசிட்டு கிடக்கிற? மண்டையே தெரியல. நான் கிறுக்கா தனியா பேசிட்டு இருக்கேன். என்னதான் என் புருஷன் இருக்கானா, என் புருஷன் பேசிட்டு இருப்பேன். தனியா பேசணுமா? தனியா இல்ல உட்கார்ந்து அவங்ககிட்ட பேசணும்.
ஒரு நாளாச்சும் என்ன புருஷனா மதிச்சிருப்பியாப்ல? இன்னைக்கு என்ன அதிசயமா புருஷன் பேசணும் புருஷன் பேசணுங்க. எனக்கு கிடக்க 1008 சுவாலி, நான் போறேன் ஏன் சுவாலி பக்கம். உனக்கு என்ன வீட்டுல கால் நீட்டி இருந்துகிட்டு புருஷன் பேசணும் புருஷன் பேசணும். நானும் எப்படி சொல்லிட்டு இருக்கேன், என் பொண்டாட்டிட்டு பேசணும் என் பொண்டாட்டிட்டு பேசணும். ஏன் சுவாலியெல்லாம் யார் பக்கா? வயல் அங்க வைக்க கட்டாம கிடக்கு, அங்க மாடு பத்திட்டு போனா அந்த அங்க கிடக்கு, அதை அங்க அம்மா அம்மான்னு கத்திட்டு கிடக்கும். அதை கூட்டிட்டு வர ஆளுல இவட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கணும். பேசி எனக்கு சுவாலியெல்லாம் போய் சாணி அள்ளி போடு போ.
என்னதான் வேலை சோழி இருக்கட்டுமே, பொண்டாட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் பேசினான்னு அதுக்கு முன்னாடி பூரா வேலையும் செஞ்சு தீர்த்து வர இவரு. செத்த நேரம் இருந்து பேசிட்டு போவாங்க. சோழி இருக்கான் சோழி. இவருக்குலாம் எதுக்கு பொண்டாட்டி பிள்ளை பேசாம இந்த சோழியை பார்த்துட்டு அலைய வேண்டியதால. கல்யாணம் முடிக்காம கல்யாணம் முடிச்சிட்டு நம்ம உயிரை போட்டு வாங்க வேண்டியது. நம்ம தனியாவே இருக்காம எத்தனை நேரத்துக்கு இப்படி தனியாவே கூவ மாதிரி இருந்து குடிச்சிக்கிட்டு செத்த நேரம் பேசினாதானே நல்லா இருக்கும் நமக்கு. ஏ சின்னதாயக்கா, ஏ சின்னதாயக்கா, என்ன பண்றீங்க? தனியா உட்கார்ந்து கோபால்கிட்ட பேசிட்டு இருப்பேன்னு நினைச்சு தனியா உட்கார்ந்துருக்கீங்களே. ஏ சின்னதாயக்கா, ஏ முண்டகனி, நானே கோவத்துல இருக்கேன், உனக்கு என்ன வேணும்? சின்னதா சின்னதா இங்க வந்து ஏன் ஓட்டிட்டு இருக்கேன்? வந்த விஷயத்தை சொல்லு, உனக்கு என்ன வேணும் சொல்லு. ஏ சின்னதாயக்கா, எதுக்கு கோவப்படுறதேல? கோபால் மேல உள்ள கோவத்தை என் மேல காமிக்கிற எதுக்கு? நான் என்ன செய்வேன்? நான் சின்ன பிள்ளை இல்ல. அது உங்களுக்கு வளகாப்பு வச்சாங்க, அதுல நிறைய மிட்டாய் இருந்துக்குள்ள கொஞ்சம் தாங்களே எனக்கு. அவன் அவனுக்கு 1008 பிரச்சனை இருக்கு. இப்ப அது என்ன தெரியாம மிட்டாய் வாங்க முடியாதுன்னு என் உயிரை வாங்கல. சும்மா இரு முண்டகனி, எல்லாம் ஓடிட்டு உங்க வீட்டுக்கு. எனக்கு மிட்டாய் திங்கிற போல ஒரே ஆசையா இருந்துச்சு. சரி நம்ம சின்னதாய் அக்காட்ட போனா சின்னதாய் அக்கா மிட்டாய் தருவாங்களேன்னு இங்க வந்தேன். நீ என்னடானா கோவமா இருக்க, மிட்டாய் தரமாட்ட போல. சரி நான் போறேன் எங்க வீட்டுக்கு. சரி முண்டகனி, கோபப்படாத கோபப்படாத, இந்த கட்டில உட்காரு, நான் உள்ள போய் மிட்டாய் எடுத்துட்டு வரேன். நான் வேற ஏதோ யோசனையில இருந்தேன்னா அதான் உன்கிட்ட கோவப்பட்டுட்டேன். சரியா? நீ கோபப்படாத, அதில் உட்காரு, எடுத்துட்டு வரேன். ஏ சின்னதாயக்கா, ஏ சின்னதாயக்கா, பூரா மிட்டாய் எனக்கும் எவ்வளவு மிட்டாய் இருக்கு. ஏ அப்பா, இவ்வளவு மிட்டாய் எனக்கும் தர போறியா? என்ன பார்த்தா டேஸ்டா இருக்கு. இப்பவே எச்சி ஊறுது, என்ன டேஸ்டா இருக்கும். ஆமா முண்டகனி, இவ்வளவு மிட்டாய் உனக்கு தான். உன்னால எவ்வளவு தின்னு முடியுமோ இருந்து தின்னு. இந்த குள்ளமணி வந்து 5 மிட்டாய் தின்னுட்டு போவான். அவனை ஆளக்கணும் பாக்கணும்னா சின்னதா சின்னதாயின்னு வம்பானப்பா. இப்ப எங்க போயிட்டானோ தெரியல அந்த குள்ளமணி. சின்னதாயக்கா, அவனை கூப்பிடாதீங்க. அவன் எல்லா மிட்டாயும் அவன் ட்ரௌசர் பையில போட்டு எல்லாத்தையும் கொண்டு போயிருவான். இவ்வளவு மிட்டாய் நானே தின்றுவேன், இவ்வளவு எனக்கே தந்துருங்க.
அவனுக்கு வேற ஏதாவது இருந்தா கொடுங்க. இந்த மிட்டாய் ஏன்ட தந்துருங்க, இதெல்லாம் கொடுக்காதீங்க அவனுக்கு, நான் தின்றுவேன் எல்லாத்தையும். சரி டேய், தின்னு தின்னு, உன்னால எவ்வளவு திங்க முடியுமோ தின்னுட்டு போ. எனக்கு வேற சோழி கிடக்கு, நான் போய் சோழியை பார்க்கணும், இருந்து தின்னு. ஏ முண்டகனி, ஆள் இல்லாத வீட்டுல என்ன பிரச்சனை? இங்க வந்து பண்டத்து பிள்ளைல தின்னுகிட்டு இருக்க. சின்னதையாக்கா எங்க போயிட்டாவா? ஆள் இல்லாத வீட்டுல போய் திங்கியா ஆத்தோ. ஏ சின்னதையாக்கா, ஏ சின்னதையாக்கா, முண்டகனி உங்க வீட்டுல இருந்து பண்டம் விளையாடுதுங்க. ஏ சின்னதையாக்கா. ஏ குள்ளமணி, நீ எங்க விளையாட போயிருக்கன்னு உங்க அம்மா சொல்லிச்சு. எப்படி இங்க வந்துட்டியே? கழுகு மாதிரி மூக்கு வேத்து இங்க வந்து நிக்கியே முட்டாய பார்த்து. நீ எப்படிப்பட்ட ஆளு? நான் உன்னை கூப்பிடக்கூடாதுன்னு நான் மட்டும் வந்தேன். ஆனாலும் எப்படி இங்க வந்து சேர்ந்துட்டியே? இப்ப நீங்களே பாதி பங்கு கேப்ப. ஓடல, நான் தான் திருடிட்டீங்கன்னு சொன்னல, ஓடல, வீட்டை விட்டு வெளியே ஓடல. எனக்கு சின்னதா அக்கா தான் எடுத்து வந்து போயிருக்காங்க. உன்னை மாதிரி புத்தி எனக்கு கிடையாது. நான்லாம் திருடி திங்க மாட்டேன். வெளியே போல நீ வீட்டை விட்டு. ஏன் முண்டகனி, யாரை பார்த்து திருடன் சொல்ல? என்ன பார்த்து என்ன திருட மாதிரியா இருக்கு? நான் திருடே வந்திருக்கேன். முண்டகனி, எங்க அண்ணன் வீடு, எங்க மைனி வீடு. நான் எப்பனாலும் வருவேன், எப்பனாலும் போவேன், உட்காருவேன், எந்திப்பேன், உருளுவேன், என்னனாலும் செய்வேன். உனக்கு என்ன? இவ்வளவு மிட்டாய் நான் தான் திம்பேன். நீ வீட்டை விட்டு வெளியே போ. முண்டகனி, முண்டகனி. ஏன் குள்ளமணி எப்பவுமே வந்தா ஒன்னதாமல தேடிக்கிட்டு இருந்தேன். அந்த முண்டகனி எப்படி கூட்டிட்டு வந்தேன்னா முண்டகனி சொல்லிட்டா, அவன் வந்தா ட்ரௌசர் பையில எல்லாத்தையும் அள்ளி போட்டு போயிடுவான். எனக்கு இல்லாம எனக்கு ஒரு பண்டம் கிடைக்காது, நானே பூராத்தி தின்றுவேன் அப்படின்னா. நல்ல வேளை நீ வந்தே, வந்தா பண்டத்தை திங்கறதால ஏன் சண்டை போட்டு கிடையாது. கால் புல் கால் புல் கத்தி கிடைக்கல. பொறுமையா இருந்து தின்னுங்களா, சண்டை போடாதீங்க. ஏ சின்னதாக்கா, ஏதாவது ஒரு மிட்டாய் இல்ல ரெண்டு மிட்டாய் கொடுக்கணும் தானே? பூரா மிட்டாய் எடுத்து வந்து கொடுத்துருக்க. கோபால என்ன திம்பால? கோபால கொஞ்சம் வச்சானா? பூரா தின்னு முண்டகனி கொடுத்துருக்கியா? முண்டகனி பூராத்தி கண்ணை உருட்டி உருட்டி தின்றுவா. பார்க்கனா உலக்கு மாதிரி இருக்கா, பக்கா சைஸுக்கு திம்பா தீவனம் பூரா. இவளுக்கு கொண்டு கொடுத்துருக்கியா எல்லாத்தையும்? ஏ குள்ளமணி, நீ எப்படி என்ன ஒரு சொட்டு ஒரு தட்டு சோறு திங்காந்தீங்களா? நான் என்ன உங்க அப்பா வீட்லயா திங்க? எங்க அப்பா அம்மா எனக்கு பொங்கி தரவா நான் திங்க. ஏதோ உன் வீட்டுல நீ உழைச்சி தின்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தா வாயில குத்திரும் பத்திக்கா. தேவையில்லாத பேசிட்டு இருக்காத, பக்காதுங்க உழக்குதுங்க. நீ தின்ன குள்ளமணி, நானும் உன்னை திங்காமன்னு மறிச்சுக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாம பேசிக்கிட்டு இருந்து அவ்வளவுதான், உனக்கு பல்லு எல்லாம் கொட்டி போகும் கொட்டி. சரி, சின்ன பிள்ளைகள் ரெண்டு பேரும் வாயை திறந்து கேட்டுட்டால ஐயப்பான்னு முட்டாய் தந்தா சண்டை போடாம தின்னுங்கன்னா சும்மா கால் பிள்ளைகள் கத்திட்டு இருந்தேன். பண்டத்து பூரா வாங்கிட்டு துரத்தி விட்டுரும் பத்திக்கா. அவரே அப்பா கிட்ட போய் வாங்கி தின்னுங்கன்னு. ஐயா பாவன் தந்தா வாய் கொழுப்பு ரொம்ப தான். அமைதியா தின்னு தந்தா தின்னுங்க, பண்டத்தை தந்து உங்க வீட்டுக்கு ஓடுங்க.